الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، شهر رمضان الذي أنزل فيه القرآن، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இந்த வாழ்க்கையில இன்னும் ஒரு ரமதான அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நானும் நீங்களும் நன்றாக விளங்கிக் கொள்ளணும். வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான், இன்னும் ஒரு சான்ஸை கொடுக்கிறான், இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான்னு சொன்னா அது என்னோட உங்களோட கொண்ட அல்லாஹு தஆலாவுடைய அன்பு, பிரத்யேகமான அன்பு. மேலானவர்களே, சென்ற வருடம் ரமதான்ல இருந்த எங்களோட எத்தனையோ சகோதரர்கள் இந்த வருடம் ரமதானுக்கு முன்னால கபருடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வை சந்திச்சிட்டாங்க. சென்ற வருடம் ரமதான்ல இதே மஹல்லால இதே மஸ்ஜித்ல வந்து தராவீஹுடைய தொழுகையை நிறைவேற்றின எத்தனையோ எங்களுடைய சகோதரர்கள் நம்மட நாட்டில நம்மட ஊர்ல எல்லா இடங்கள்லையும் ஆரோக்கியமான முறையில அமல் செஞ்ச எத்தனையோ நண்பர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள். மேலானவர்களே, இந்த வருடம் ரமதான் வாரத்துக்கு முன்னால உடல் ஆரோக்கியத்தை இழந்த நிலைமையில் இருக்கிறாங்க. முழு உலகத்திலேயும் இதுதான் செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறான், என்னோடு அன்பு கொண்டிருக்கிறான், இன்னும் ஒரு ரமதான் அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா, அல்லாஹ்க்கு நாங்கள் அதிக அதிகமாக நன்றி செலுத்துவது கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், பாவிகள் அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். நல்லா விளங்கி கொள்ளணும். பாவிகள், பாவம் செஞ்ச மக்கள் இருக்கிறாங்க தானே உலகத்துல, பாவம் செஞ்சு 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 அல்லாஹ் என்னிடத்தை மன்னிக்க மாட்டானா, எனக்கு அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் இல்லையான்னு நிராசையாக கூடிய மக்கள் இருக்கிறாங்களே. ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, லவ் யஅலமூனல் முத்பிரூன அன்னி கைஃப இன்திதாரி லஹும் வ ஷௌகி இலைஹிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லவ் யஅலமூனல் முத்பிரூன அன்னி, பாவம் செஞ்சு செஞ்சு பிற முதுகை ஓடக்கூடிய அந்த மனிதர்கள் இருக்கிறாங்க தானே, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா, அவங்களெல்லாம் நம்பிக்கை இழந்து ஓடுறாங்க, பாவம் செஞ்சுட்டு ஓடுறாங்க. லவ் யஅலமூனல் முத்பிரூன அன்னி கைஃப இன்திதாரி லஹும், நான் அவங்களுக்காக வேண்டி எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கிறேன் தெரியுமா அல்லாஹ் சொல்றான். பாவம் செஞ்சுட்டு பிற முதுகு காட்டி ஓதக்கூடிய அந்த மனிதர்களுக்காக வேண்டி நான் எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். வ ஷௌகி இலைஹிம், நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறேன்.
அல்லாஹ் தாலாவுடைய எதிர்பார்ப்ப, அல்லாஹ் தாலாவுடைய அன்பை அந்த மக்கள் விளங்கினாங்க என்று சொன்னா, லமாது ஷௌகன் இலைய வதகத்தஅத் அவ்சாலுஹும் மின் முஹப்பதி, என்னுடைய அந்த அன்பின் காரணமாக அவர்களுடைய உள்ளம் வெடித்து மரணித்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத் எவ்வளவு விசாலமானது, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத் எவ்வளவு விசாலமானது, அவனுடைய மக்ஃபிரத் எவ்வளவு விசாலமானது. நோன்பு அல்லாஹ் தந்திருக்கிறான், எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாசம் ரமதானினுடைய மாதம், குர்ஆன் அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான், புனிதமான மாசம். ஷஹ்ருன் அதீம், மகத்தான ஒரு மாசம். ஷஹ்ருன் முபாரக், பரக்கத் செய்யப்பட்ட மாசம். ஷஹ்ருல் முவாசா, மக்களோட அந்நியொன்னியமாக இரக்கமாக நடக்கக்கூடிய மாசம். துஃபத்தஹு அப்வாபுல் ஜன்னா, இந்த ரமதானுடைய மாசத்துல அல்லாஹ் சொர்க்கத்துல எல்லா கதவுகளையும் அல்லாஹ் திறந்துடுறான். வதுக்லகு அப்வாபுன் நார், நரகத்தினுடைய எல்லா வாயில்களையும் அல்லாஹ் மூடுறான். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதா, இந்த மாசத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு நோற்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்தாக்கி இருக்கிறான். வயது வந்த முஸ்லிமான பாலிகான ஆக்கிலான ஒவ்வொரு மனிதர்களும் நோன்பு நோற்பது ஃபர்து, கட்டாயம். நோன்பு நோற்பது கட்டாயம். வகியாம லைலிஹி ததவ்வஆ, இந்த ரமதானுடைய மாசத்துல இரவு வணக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்தான ஒரு வணக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். வதுகல்லு ஃபீஹி முர்தத்து ஷயாத்தீன், எல்லா ஷைத்தான்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலங்கிட்டு அல்லாஹ் வச்சிருக்கிறான். காரணம், மனிதர்களுக்கு அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் லேசாக்கி கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த ரமதானினுடைய மாசத்துல ஒரு சுன்னத்துக்கு அல்லாஹ் ஒரு ஃபர்துடைய கூலி அல்லாஹ் தாரான். ஒரு ஃபர்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 70 ஃபர்துடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாரான். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த இரவில் ஒரு இரவு இருக்குது, 1000 மாதங்களை விடவும் சிறந்தது, 1000 மாதங்களை விடவும் சிறந்தது லைலத்துல் கத்ருடைய இரவு. அவ்வளோ ஒரு பிரத்யேகமான, அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இரவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த இரவை நீங்க ஒற்றைப்படையான இரவுகள்ல நீங்க தேடிக்கோங்கன்னாங்க இந்த உம்மத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ சிறப்பு மேலானவர்களே, எவ்வளோ சிறப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அந்த லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். நாங்கள் அல்லாஹ் தஆலாவிடத்துல அதிகமாக துஆ செய்யணும். இந்த ரமதானினுடைய மாதத்தில யார் நலவுகளை விட்டு மஹ்ரூமாக்கப்படுகிறார்களோ, தூரமாக்கப்படுகிறார்களோ, அதாவது உலமாக்கள் எழுதுறாங்க எந்த அளவுக்குண்டா, பி அல்லம் யுவஃபிக் லிஇஹ்யாஇஹா வல் இபாதத்தி ஃபீஹா, இந்த ரமதானினுடைய மாசத்துல அவருக்கு இந்த ரமதானுடைய நாட்கள்ல இரவுகளை ஹயாத்தாக்கக்கூடிய சந்தர்ப்பம் தௌஃபீக் கிடைக்கல, அமல் இபாதத் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, இவர் எல்லா நலவுகளை விட்டு மஹ்ரூமாக்கப்பட்டு விட்டார், எல்லா நலவுகளை விட்டும் இவர் தூரமாக்கப்பட்டு விட்டார் என்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்.
மேலானவர்களே, பல சிறப்புகள் இருக்குது, சொன்னா சொல்லிக்கொண்டே போகலாம். மேலானவர்களே, ரமதானுடைய ஆரம்ப தினத்தில் இருக்கிறோம், முதலாவது இரவில் இருக்கிறோம். இப்பதான் நாங்க காலடி வச்சிருக்கிறோம். இன்னும் 30 நாட்கள் நாங்க நோன்பு பிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் 30 நாட்கள் அல்லாஹு தாலாவை நெருங்க வேண்டிய தேவை இருக்குது. 30 நாட்கள் மாத்திரமல்ல, மௌத்து வரைக்கும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தோட மக்ஃபிரத்தோட அல்லாஹு தாலாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு நல்லடியார்களாக வாழ்றதுக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். இதை மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். எங்கட உலமாக்கள், மூத்த உலமாக்கள், முன்னோர்கள் ரமதானுடைய காலம் வந்துச்சுன்னு சொன்னா இந்த பேச்சிலிருந்து நீங்க எடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நானும் நீங்களும் இதை நாங்க ஹயாத்தாக்குவோம், எங்களோட வாழ்க்கையை இதை நாங்க ஒரு அமலாக ஆக்குவோம். இந்த ரமதானினுடைய மாதத்துல ஒரு சுருக்கமான ஒரு தஸ்பீஹ் இருக்குது, சுருக்கமான ஒரு திக்ர் இருக்குது. இது எங்களுடைய பெரியார்கள் வழிகாட்டியிருக்கிறாங்க. ஆரம்ப நாட்கள்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா விதமான நலவுகளையும் ஒன்று சேர்த்த ஒரு திக்ர் தான் இந்த திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இதை கருத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா எல்லா விதமான நலவுகளும் இதில் உள்ளடங்கி இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் தஆலா இடத்துல பாவம் மன்னிப்பு தேடுறார். அஸ்அலுகல் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா இடத்துல வேண்டுகிறார். வ அஊது பிக மினன் நார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறார். மேலானவர்கள், இதுதான் இந்த ரமதானுடைய நோக்கம். இதுதான் எங்களோட வாழ்க்கையில வரணும். இதற்காக வேண்டிதான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய நாட்கள்ல உடல் ஆரோக்கியமான நிலைமையில 30 நோன்புகளையும் நோற்று அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தை மக்ஃபிரத்தை இத்கும் மினன் நார் என்ற நரக விடுதலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.